திருச்சியில அடுத்தடுத்து நடக்கக்கூடிய சம்பவங்கள் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. நேற்று தான் ஒரு ரவுடி வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இன்று அங்கு துப்பாக்கி சூடு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. திருச்சி ஸ்ரீரங்கம் பகுதியில் நேற்று இரவு ஆட்டுக்குட்டி சுரேஷ் முன்விரோதம் காரணமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். ஏற்கனவே இந்த கொலை தொடர்பாக 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது நடவடிக்கையின் போதுதான் காவலர்களை தாக்கிவிட்டு தப்ப முயன்ற ஜம்புகேஸ்வரனை ஸ்ரீரங்கம் போலீசார் காலில் சுட்டு பிடித்திருக்கிறார்கள். தற்போது அவர் திருச்சி அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தாக்குதலுக்கு உள்ளான காவலர்களும் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். ஸ்ரீரங்கத்துல கடந்த 3 வருடங்களுக்கு முன்பாக தலைவெட்டி சந்திரமோகன் என்பவர் பட்டப்பகல்ல ஸ்ரீரங்கம் மேம்பாலத்துல தலைவெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்குல சமீபத்துல தான் ஆட்டுக்குட்டி சுரேஷ் என்பவர் ஜாமீனில் வெளிவந்திருக்கிறார். இந்த நிலையில ஜாமீனில் வெளியே வந்த ஆட்டுக்குட்டி சுரேஷ் சில காலம் வெளியூர்ல தங்கி இருந்திருக்கிறார். நேற்று பழனி முருகன் கோவிலுக்கு மாலை அணிவித்து விரதம் இருந்திருக்கிறார். இந்த நிலையில தன்னுடைய மனைவி ராகினியோடு நவல்பட்டு பகுதிக்குள்ள கோவிலுக்கு சென்றுவிட்டு நேற்று ஞாயிற்றுக்கிழமை இருசக்கர வாகனத்துல இருவரும் வீடு திரும்பி வந்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அந்த சமயத்துல 3 இருசக்கர வாகனத்தில் வந்த 5 பேர் கொண்ட கும்பல் சுரேஷ் ஓட்டி வந்த இருசக்கர வாகனம் மீது மோதி இருக்கிறார்கள். இதன் காரணமாக இருவருமே நிலை தடுமாறி கீழே விழுந்திருக்கிறார்கள். பின்னர் 5 பேர் சூழ்ந்து கொண்டு சுரேஷை சரமாரியாக வெட்டி இருக்கிறார்கள். தடுக்க சென்ற அவருடைய மனைவி ராகினிக்கும் காலில் வெட்டு ஏற்பட்டிருக்கிறது. வெட்டப்பட்ட சுரேஷ் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதன் பிறகு தகவல் அறிந்த போலீசார் விரைந்து சம்பவ இடத்திற்கு சென்றிருக்கிறார்கள். இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் மேற்கொண்டு வருகிறார்கள். அதாவது தலைவெட்டி சந்துரு கொலை செய்யப்பட்ட பிறகு அதற்கு பழி தீர்க்கும் விதமாக ஆட்டுக்குட்டி சுரேஷ் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கொலை வழக்கு தொடர்பாகத்தான் ரவுடி ஜம்புகேஸ்வரனை விசாரணைக்கு போலீசார் அழைத்து சென்றிருக்கிறார்கள். அவர் அந்த சமயத்துல காவலர்களை தாக்கிவிட்டு தப்ப ஓட முயன்றிருக்கிறார். இதன் காரணமாக ஆய்வாளர் வெற்றிவேல், உதவி ஆய்வாளர் ராஜகோபால், சிறப்பு ஆய்வாளர் செந்தில், காவல் சதீஷ் உள்ளிட்டோர் காயமடைந்திருக்கிறார்கள். காயமடைந்த 4 காவலர்களும் திருச்சி மகாத்மா காந்தி நினைவு அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வருகிறார்கள். திருச்சி மாநகர காவல் ஆணையர் காமினி செய்தியாளர்களை சந்தித்த போது விசாரணைக்காக ஜம்பு என்கிற ஜம்புகேஸ்வரனை அழைத்து செல்லும் போது காவல்துறையினரை அவர் தாக்கிவிட்டு தப்ப ஓட முயன்றிருக்கிறார். அதனால் தற்காப்பிற்காக காவல்துறையினர் அவரை இடது காலில் சுட்டு பிடித்திருக்கிறார்கள். தற்போது கைது செய்யப்பட்ட ஜம்பு மீது 15 வழக்குகள் இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். திருச்சியில கடந்த ஓராண்டுகள்ல 14 கொலை சம்பவங்கள் அரங்கேறி இருக்கிறது. குறிப்பா ஸ்ரீரங்கத்தில் மட்டுமே 10 கொலை சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கிறது. மேலும் ரவுடிகளை பிடிக்க காவல்துறையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். திருச்சியில் நடக்கக்கூடிய குற்ற சம்பவங்களை தடுக்க பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். தற்போது கூட SP வருண்குமாரின் அகலி என்ற ஆபரேஷனில் அனைத்து காவல்துறையினரும் அங்கு தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். அகலி என்ற ஆபரேஷன் மூலமாக ரவுடிகளின் வீடுகளுக்கே சென்று போலீசார் ரெய்டு நடத்தி வருகிறார்கள். தற்போது திருச்சியில ஒரு ரவுடி சுட்டு பிடித்திருப்பது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக ரவுடிகள் திருச்சியில ஒருவித அச்சத்தோடே உலாவி வருகிறார்கள்.